அத்தியாயம் நாற்பத்தி நான்கு. பிரிவினை தடைச் சட்டம்.
தமிழக அரசியல் களத்தில் திமுகவின் முத்திரை அழுத்தந்திருத்தமாக பதிவாகியிருந்தது. ஐம்பது தொகுதிகளில் வெற்றி. காங்கிரசின் கோட்டையில் ஓட்டைகள் விழுந்திருந்தன. காங்கிரஸ் கட்சி நூற்று முப்பத்தெட்டு தொகுதிகளை கைப்பற்றியிருந்தது. கடந்த தேர்தலைக் காட்டிலும் பதின்மூன்று தொகுதிகள் குறைவு. எனினும் காங்கிரஸ் ஆட்சி அமைப்பதில் எந்த சிக்கலும் இல்லை. மார்ச் பதினைந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்திரண்டு அன்று மீண்டும் முதலமைச்சராக பதவியேற்றார் காமராஜர். அமைச்சரவையில் பக்தவச்சலம், ஆர். வெங்கட்ராமன், கக்கன் உள்ளிட்ட ஒன்பது பேர் இடம்பெற்றனர். எண்ணிக்கை அளவில் கச்சிதமான அமைச்சரவையாக அமைந்தது. திமுகவின் சட்டமன்ற குழு தலைவராக நெடுஞ்செழியனும் துணைத் தலைவராக மு. கருணாநிதியும் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். அந்த தேர்தலில் திமுக அபார வெற்றி பெற்றிருந்த சூழலில் காங்கிரசுக்கு அடுத்தபடியாக மக்கள் செல்வாக்கு பெற்றிருந்த கட்சியாக கருதப்பட்ட கம்யூனிஸ்ட் கட்சிக்கு சட்டமன்றத்தில் வெறும் இரண்டு இடங்களே கிடைத்திருந்தன. அதிலும் திருச்சி இரண்டு சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்ட எம். கல்யாண சுந்தரத்துக்கு திமுகவின் ஆதரவு காரணமாகவே வெற்றி கிடைத்திருந்தது. நாடாளுமன்றத்தில் திமுக குழுவின் தலைவராக நாஞ்சில் மனோகரனும் துணைத் தலைவராக இரா. தர்மலிங்கமும் தேர்வு செய்யப்பட்டனர். திமுகவின் வெற்றி காங்கிரஸ் தலைமையை அசைத்து பார்த்தது. திமுகவின் வளர்ச்சிக்கு பார்வையாளராக இருக்க காங்கிரஸ் தயாராக இல்லை. அடுத்து என்ன செய்வது என்று கையை பிசைந்து கொண்டிருந்தது. ஆனால் திமுகவோ அடுத்த கட்டத்துக்கு முன்னேற தயாரானது. வெற்றி வாய்ப்பை இழந்திருந்த அண்ணாவை டெல்லிக்கு அனுப்ப முடிவு செய்தது திமுக. ஏப்ரல் இருபது ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்திரண்டு அன்று நாடாளுமன்ற மாநிலங்களவைக்கு தேர்வு செய்யப்பட்டார் அண்ணா. அங்கே பேச வாய்ப்பு கிடைத்தபோது திராவிட நாடு பற்றியும் தன்னுடைய எண்ணங்களையும் பதிவு செய்யும் வகையில் பேசினார் அண்ணா. நான் திராவிட இனவழி வந்தவன். நான் என்னை திராவிடன் என்று கூறிக்கொள்வதில் பெருமிதம் கொள்கிறேன். இவ்வாறு கூறிக்கொள்வதால் வங்காளியர், குஜராத்தியர், மராட்டியர் முதலியோருக்கு எதிராக இருப்பவன் என்று பொருள் படாது. நாங்கள் விழைவது அனைத்தும் சுயநிர்ணய உரிமையே ஆகும். சுதந்திரம் கிடைத்த பதினைந்து ஆண்டு காலத்துக்குப் பின்னர் தேசிய ஒருமைப்பாடு குறித்து பேசுவது வியப்புக்குரியதாகும். ஆங்கில மொழி அறிந்த உறுப்பினர்கள் இந்தியில் கேள்வி எழுப்பி விடை பெறுகின்ற போக்கினை ஒருமைப்பாட்டுக்கான முயற்சி என்பதா? திராவிட இனவழி வந்த எங்களுக்குச் சுய நிர்ணய உரிமை வேண்டும். நாங்கள் கோரக்கூடிய தனித்திருத்தல் பிரிவினையில் இருந்து மாறுபட்டதாகும். இதன் விளைவாக மக்கள் இருப்பிடத்தை விட்டு பெயர்தல் என்ற பிரச்சனை எழாதென்று உறுதி கூறுகிறேன். திமுகவின் தேர்தல் வெற்றிக்காக பிரசாரம் செய்திருந்த நடிகர் எம். ஜி. ராமச்சந்திரன் தமிழ்நாடு சட்டமன்ற மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். திமுகவில் நடிகர்களின் ஆதிக்கம் மிகுந்து விட்டது என்று ஈ. வே. கி. சம்பத் குற்றம் சாட்டியிருந்தார் அல்லவா? அதற்கு பதிலளிக்கும் வகையில் நடிகர் எம். ஜி. ராமச்சந்திரனுக்கும் சட்டமன்ற உறுப்பினராகியிருந்த நடிகர் எஸ். எஸ். ராஜேந்திரனுக்கும் நடந்த பாராட்டு விழாவில் பேசினார் அண்ணா. நம்முடைய கழகத்தின் சார்பில் மூன்று கலைஞர்கள் தமிழக சட்டமன்றங்களில் இடம்பெற்றுள்ளனர். இவர்கள் மட்டும் போதும் என்று நான் கருதவில்லை. மேலும் பல கலைஞர்களை அனுப்பி வைக்க வேண்டும் என்பது என் அவா. எழுத்தறிவு அதிகம் இல்லாத ஒரு நாட்டில் கலை மூலமே அதிகமாக மக்களுக்கு தேவையானவற்றைச் சாதிக்க முடியும்.
நல்ல கருத்துகளை மக்களிடையே பரப்ப கலை உலகில் நல்ல வாய்ப்பு உள்ளது. அதைப்போல் சட்டமன்றத்தில் கலைஞர்கள் இடம்பெறுவதால் இதை இன்னும் செம்மையாக நடத்திக் காட்ட முடியும். நண்பர்கள் ராமச்சந்திரனும் ராசேந்திரனும் கலை உலகத்தில் தொடர்பு கொண்டுள்ளது கழகத்தின் புனிதத் தன்மையை அதிகரிக்கிறது. வருடம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்திரண்டு. இந்தியாவுக்குச் சொந்தமான நிலப்பரப்பை சீனா ஆக்கிரமிப்பு செய்து கொண்டது தொடர்பாக இரு நாடுகளுக்கும் இடையே பதற்றம் ஏற்பட்டது. போர் மூளும் அபாயம் ஏற்பட்டது. விலைவாசி உயர்வு போராட்டத்தில் சிறைத்தண்டனை பெற்றிருந்த அண்ணா உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள் தண்டனை காலம் முடிந்து வெளியே வந்தனர். சீனாவுடனான யுத்த முயற்சிகளுக்கு பெரியார் ஆதரவு தெரிவித்திருந்த சூழலில் திமுகவின் நிலைப்பாடு என்ன என்பதை தெரிவிக்க வேண்டிய சூழல் உருவானது. அண்ணா அறிக்கை வெளியிட்டார். திமுகழகத்தின் சார்பாகவும் அதன் பொதுச் செயலாளர் என்ற முறையிலும் சீன ஆக்கிரமிப்பை நசுக்கி ஒடுக்குவதற்கு இந்திய அரசாங்கம் மேற்கொள்ளும் எல்லா முயற்சிகளுக்கும் எனது கட்சியின் உடனடி முழு ஆதரவுக்கான உறுதியை இந்த அறிக்கையின் மூலம் தெரிவிக்கிறேன். இந்த ஆக்கிரமிப்பு நமது எல்லா பிரச்சனைகளையும் விரோதங்களையும் இயற்கையாகவே உதறிவிட்டது. அதனால் எல்லா ஜனநாயகவாதிகளும் சீன ஆக்கிரமிப்புக்கு எதிராக ஒரு பலமான அணியாக திரண்டிருக்கிறார்கள். திமுக பிரதமர் நேரு தெரிவித்த உறுதியை பாராட்டுகிறது, வரவேற்கிறது. இறுதி வெற்றி குறித்து அவர் தெரிவித்த கருத்தை அவரோடு பகிர்ந்து கொள்கிறது. நெருக்கடியும் சோதனையும் மிக்க இந்த தருணத்தில் எல்லா ஜனநாயக சக்திகளும் கருத்து வேறுபாடின்றி ஒன்றாக இருக்குமென்றே நிச்சயமாக நம்புகிறேன். ஜனநாயக அமைப்பு என்கிற முறையில் திமுக தனது தெளிவான முழு ஆதரவையும் பண்டித நேருவுக்கு இந்த சந்தர்ப்பத்தில் அளிக்கிறது. பிரதம மந்திரி எல்லா அரசியல் கட்சிகளிடமிருந்தும் ஒத்துழைப்பு வேண்டுமென்று கேட்டிருக்கிறார். அவரது கரத்தை பலப்படுத்துவதிலும் வெற்றிக்கு பாடுபடுவதிலும் திமுகவின் முழு அமைப்பும் ஈடுபடுத்தப்படும் என்று பிரதம மந்திரிக்கு உறுதியளிக்கிறேன். எல்லா வழிகளிலும் தாமதமின்றி உடனடி ஆதரவு தர வகுத்தல் வேண்டும் என்று கழகத் தோழர்களையும் பொதுமக்களையும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நெருக்கடியும் தொல்லையும் மிகுந்த இந்த காலகட்டத்தில் எந்த கிளர்ச்சிகளிலும் அவை எவ்வளவுதான் நியாயமான காரணங்களை அடிப்படையாக கொண்டிருந்தாலும் திமுக அதில் ஈடுபட்டு தனது சக்தியை சிதறடிக்காமல் பாண்டூங் மாநாட்டில் இருந்து பண்டித நேரு வைத்திருந்த நம்பிக்கைக்கு துரோகம் இழைத்துவரும் கொள்கையற்ற சீனர்களின் காட்டுமிராண்டித்தனமான ஆக்கிரமிப்பை நசுக்க கழகம் தனது முழு அமைப்பையும் பயன்படுத்தும் என்று பிரதம மந்திரிக்கு உறுதியளிக்கிறேன். சீனாக்காரனை விரட்டும் முயற்சியில் மட்டுமல்லாமல் பணம் சேர்க்கும் பணியிலும் முழுமூச்சுடன் வேலை செய்ய தயாராக இருக்கிறோம். நாடு காக்கும் பணியில் எங்களை நாங்கள் ஒப்படைத்து உள்ளோம் என்றும் அறிவித்தார் அண்ணா. அதன்படி திமுக சார்பில் யுத்த நிதி திரட்டும் கூட்டம் நடத்தி பெருமளவு நிதியை வசூலித்தது. ஒரே நாளில் முப்பத்தைந்தாயிரம் ரூபாய் ரொக்கமும் தங்க நகைகளும் திரண்டன. அவற்றை முதலமைச்சர் காமராஜரிடம் முறைப்படி ஒப்படைத்தது திமுக. நவம்பர் ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்திரண்டு. தமிழ்நாட்டின் முக்கிய பத்திரிகைகளில் விளம்பரம் ஒன்று வெளியானது. பிரதம மந்திரியின் உத்தரவாதம் என்ற தலைப்பில் வெளியான அந்த விளம்பரத்தில் ஆங்கிலம் ஒரு இணை மொழியாக நீடித்து இருக்கும். இந்தி மொழி புழக்கத்தில் இல்லாத பிராந்தியங்களின் மக்கள் விரும்பும் வரை ஆங்கில மொழியை அகற்றமாட்டேன் ஜவாஹர்லால் நேரு என்று எழுதப்பட்டிருந்தது.
இதே விளம்பரம் நவம்பர் பதினொன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்திரண்டு அன்று விடுதலையில் வெளியானது. ஜனவரி ஏழு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து மூன்று அன்று சென்னை வானொலியில் அண்ணா சீன படையெடுப்பு குறித்து பேசினார். ஆம். ஆகாஷ்வாணி என்ற பெயரை உச்சரிப்பதை நிறுத்தும் வரை வானொலி நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடாது என்று முடிவு செய்திருந்த திமுக, சீன படையெடுப்பை முன்னிட்டு அந்த முடிவை ஒத்திவைத்திருந்தது. இந்தியாவின் வரலாற்றில் எந்த நாள்களிலும் இன்று போல் என்றும் ஒற்றுமை உணர்ச்சியும் சகோதர பாசமும் மக்களிடையே பொங்கிப் பெருகி ஒருமைப்பாட்டை ஏற்படுத்தியதில்லை என்று பேசினார் அண்ணா. ஒரு வழியாக இந்தியா சீனா யுத்தம் முடிவுக்கு வந்தது. அரசியல் கட்சிகள் அனைத்தும் அவரவரது சொந்த நிகழ்ச்சி நிரல்களை கவனிக்கத் தொடங்கின. ஆனால் மத்திய அரசு தனது நிகழ்ச்சி நிரலில் முக்கியமான மாற்றம் ஒன்றை செய்தது. ஆம். தேசிய அனைத்து கட்சி கூட்டம் ஒன்றுக்கு அழைப்பு விடுத்தது. அந்த கூட்டத்துக்கு இந்தியாவில் செயல்பட்டு வருகின்ற பெரும்பாலான அரசியல் கட்சிகளுக்கும் அழைப்புகள் சென்றன. திமுகவுக்கு அந்த அழைப்பு அனுப்பப்படவில்லை. அந்த கூட்டத்தின் முடிவில் தேசிய ஒருமைப்பாட்டுக் குழு என்ற பெயரில் sir C B Ramasamy Iyer தலைமையில் ஒரு குழு உருவாக்கப்பட்டது. நாடு முழுக்க பயணம் செய்து மக்களை சந்தித்து அவர்களுடைய எண்ணங்களை பதிவு செய்து அறிக்கை ஒன்றை மத்திய அரசுக்கு அளிக்க வேண்டும். விஷயம் இதுதான். திராவிட நாட்டு பிரிவினையை திமுக வலியுறுத்துகிறது. அதை சொல்லித்தான் தேர்தல் களத்தில் பிரசாரம் செய்கிறது. எனில் அதற்கு ஒரு கிடுக்கிப்பிடி போட வேண்டும். பிரிவினையை தடுக்க தேசிய ஒருமைப்பாட்டை கையில் எடுத்துக் கொண்டார்கள். அந்த குழுவினர் சென்னை வந்தனர். பல கட்சிகளிடம் இயக்கங்களிடமும் கருத்துகள் கேட்கப்பட்டன. ஆனால் திமுக தலைவர்கள் எவரையும் சந்தித்து கருத்து கேட்கவில்லை. ஏன் கேட்கவில்லை? தேவையில்லை என்பதாலோ? எனினும் அந்த குழு கொடுத்த அறிக்கையின் அடிப்படையில் பிரிவினை தடுப்புச் சட்டம் ஒன்றை உருவாக்கிய மத்திய அரசு அதை மாநில சட்டமன்றங்களின் ஒப்புதலுக்கு அனுப்பியது. ஜனவரி இருபத்தைந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து மூன்று அன்று நாடாளுமன்ற மாநிலங்களவையில் பிரிவினை தடை மசோதா மீது அண்ணா பேசினார். சட்டத்தின் துணை கொண்டு அடக்கிவிட நீங்கள் முயலும் அந்த லட்சிய எண்ணத்தை புகுத்தியவன் என்ற முறையில் என் நோக்கத்தை மீண்டும் விளக்க அல்ல, ஆனால் எமது கோரிக்கை குறித்து ஏற்பட்டுள்ள சில தப்பர்த்தங்களைப் போக்க அந்த லட்சியம் பற்றிய விளக்கத்தையும் வரலாற்றையும் எடுத்துக் கூற விரும்புகிறேன். கனம் உறுப்பினர் ஒருவர் பிசோ கேட்டதைக் கண்டு அல்லது அதைத் தொடர்ந்து திராவிடஸ்தான் கேட்கப்படுகிறது என்று கூறினார். உண்மை அதற்கு வெகு தூரத்தில் இருக்கிறது. சுதந்திரம் வந்த பிறகு இப்படிப்பட்ட பிரிவினை உணர்ச்சிகள் கிளம்பின என்று மற்றோர் உறுப்பினர் கூறினார். இது உண்மைக்கு நெருங்கி வருவதாகும். ஆனால் உண்மை இது அல்ல. திமுக திராவிடர் கழகத்திலிருந்து பிரிந்த அமைப்பு. திராவிடர் கழகம் சுதந்திரத்துக்கு மிக நீண்ட காலத்துக்கு முன்பே இருந்து வந்திருக்கிறது. இப்போது இந்த மசோதா இந்தியாவுடைய அரசுரிமையையும் பிரதேச ஒற்றுமையையும் பாதுகாக்க நிலைநிறுத்த கொண்டுவரப்பட்டிருக்கிறது. அந்த அரசுரிமைக்கு என்ன ஆபத்து வந்திருக்கிறது? எனக்கு தெரியாது. எனக்கு தெரிவிக்கவும் இல்லை. ஒரு சமயம் சட்டமந்திரி புதிய சட்டம் ஏதாவது தயாரித்துக் கொண்டிருப்பார் போலிருக்கிறது. அதனால் தான் சபையில் இல்லை. அவர் இங்கு இருந்திருப்பாரானால் திரும்பி பார்த்துச் சொல்லுவார், நாட்டிலே பிளவு சக்திகள் உள்ளனவே, அறியாயா?
இந்த காரியத்துக்காகவே தேசிய ஒருமைப்பாட்டு கமிட்டி அமைத்தோமே, அறியாயா? தேசிய ஒருமைப்பாட்டு கமிட்டி கூறிய யோசனைகளை ஒட்டியே நடவடிக்கை எடுத்திருக்கிறோம், தெரியாதா? என்றெல்லாம் கேட்டிருப்பார். தேசிய ஒருமைப்பாடு கமிட்டி இந்தியா முழுவதும் உலா வந்தது. எங்கள் மாநிலத்துக்கும் வரவேண்டும் என்ற மரியாதை காட்டிற்று. பல்வேறு அரசியல் கருத்தினர்களை கண்டு கருத்தறிந்தது. ஆனால் திமுகவினரை பார்க்க இயலவில்லை. ஏனெனில் அதற்கிடையில் எங்களுக்கு எங்கள் மாநில அரசு வேலூர் மத்திய சிறையிலே அறைகள் கொடுத்துவிட்டது. எங்களை சந்திக்காததற்கு கமிட்டி கூறிய காரணம் இதுதான். எங்கள் அமைப்புச் செயலாளர் என். வி. நடராசன் ஜெயிலுக்கு வெளியேதான் இருந்தார். க. ராசாராம் எம். பி வெளியில் இருந்தார். மக்களாட்சி முறையின் நாகரிக தன்மைக்காகவாவது எங்கள் கட்சியினருடன் இந்த கட்சி தொடர்பு கொண்டிருக்க வேண்டாவா? இல்லை. அவர்கள் அதைச் செய்யவில்லை. இந்த மசோதா சொல்லுகிறது, அண்ணாவை எதிர்த்துச் சமாளித்தாக வேண்டும். நீங்கள் அதிலே தோற்றுப் போய்விட்டீர்கள். எனவே நான் வருகிறேன் வரவிடுங்கள் என்று சொல்லுகிறது. ஆளுங்கட்சி உறுப்பினர்களை வேண்டுகிறேன், சர்க்காருக்குச் சொல்லுங்கள், நாங்கள் இருக்கிறோம் வீரமிக்க திடகாத்திரர்கள். பிளவுப் போக்குகளை எதிர்த்து போராட. அண்ணாவை கவனித்துக் கொள்கிறோம். எங்களை விடுங்கள். அவன் நோஞ்சான். ஒரு பார்வை போதும். அழுத்தமான ஒரு வார்த்தை போதும். அந்த பயலை பொசுக்கி தள்ள. என்று சொல்லுங்கள். உங்கள் கட்சிக்கும் உங்கள் சர்க்காருக்கும் இதுபோலச் சொல்லி இந்த மசோதாவை திரும்பப் பெற்றுக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் இது சட்டப் புத்தகத்தில் ஏறிவிட்டால் இப்போதைக்கு மட்டுமல்ல எப்போதுமே கருதுவர். இந்தியாவிலே ஒரு நிலைமை ஏற்பட்டது. அப்போது ஒரு சிறு கட்சியினரைச் சமாளிக்க இந்திய அரசியல் சட்டத்துக்கே ஒரு திருத்தம் கொண்டுவர நேரிட்டது என்பர். பிரிவினை சட்டம் நிறைவேறியது. விளைவு, இந்தியாவை பிரிக்க வேண்டும் என்றும் தனியாக திராவிட நாட்டை உருவாக்க வேண்டும் என்ற கோரிக்கையை எழுப்பிவரும் திமுக பிரிவினை சக்தியாக கருதப்பட்டு சட்டவிரோத இயக்கமாக அறிவிக்கப்படும். அதன் எதிரொலியாக திமுக தேர்தலில் போட்டியிட முடியாத நிலை உருவாகும். திமுகவின் எதிர்காலம் கேள்விக்குறியாகும். திமுக தன்னுடைய அடுத்த கட்டம் குறித்து யோசிக்க வேண்டிய நெருக்கடியான சூழல் உருவானது. கட்சியின் முக்கிய தலைவர்கள், பொதுக்குழு, செயற்குழு உறுப்பினர்கள் பலருடனும் ஆலோசனை செய்தார் அண்ணா. பிரிவினை சட்டத்தால் திமுக எதிர்கொள்ள இருக்கும் சிக்கல்கள், நெருக்கடிகள், சவால்கள் குறித்து பேசினார். இறுதியில் திமுகவின் மத்திய செயற்குழு நவம்பர் மூன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து மூன்று அன்று இரா. நெடுஞ்செழியன் தலைமையில் கூடியது. அதில் கட்சியின் சட்டத்திட்ட திருத்தக்குழு தந்த அறிக்கையை ஒப்புக்கொண்டு கழகக் குறிக்கோளை விதி இரண்டு திருத்துவது என முடிவு செய்யப்பட்டது. திராவிட நாடு என்பதுதான் திமுகவின் குறிக்கோள் என்று கூறிய கட்சியின் விதி இரண்டு தமிழகம், ஆந்திரம், கேரளம், கர்நாடகம் ஆகிய நான்கு மொழிவழி மாநிலங்களும் இந்திய அரசுரிமை, ஒருமை தன்மை, அரசியலமைப்புச் சட்டம் ஆகியவற்றுக்குள் இயன்ற அளவு கூடுதலான அதிகாரங்களைப் பெற்று நெருங்கிய திராவிட கூட்டமைப்பாக நிலவப் பாடுபடுவது என்று திருத்தப்பட்டது. அந்த திருத்த தீர்மானம் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. எங்கள் முன்னேற்றத்துக்கு அழிவு தேடாது இருந்தால், சட்டத் துணையுடன் அடக்கி அழிக்கும் முறைகளை கொண்டுவராதிருந்தால் சென்னையில் அடுத்து வரப்போகும் ஆளுங்கட்சி நாங்கள் என்று மாநிலங்களவையில் பேசினார் அண்ணா.
அதன் அர்த்தம் திமுகவின் உயிர்நாடி கொள்கையான திராவிட நாடு கோரிக்கைக்கு சட்டரீதியாக எந்தவிதமான சட்ட நெருக்கடியையும் கொடுக்கக்கூடாது என்பதுதான். ஆனால் அந்த நெருக்கடியின் மூலமே திமுகவை பலவீனப்படுத்த முடியும் என்று திட்டவட்டமாக நம்பியது காங்கிரஸ். பிரிவினை தடை சட்டம் மூலம் திராவிட நாடு கொள்கையை ஒத்திவைக்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு ஆளானது திமுக. உண்மையில் திமுக எடுத்த ஒத்திவைப்பு முடிவு காங்கிரஸ் மற்றும் மத்திய அரசுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சிதான். காரணம், திராவிட நாடு கொள்கையை தொடர்ந்து திமுக வலியுறுத்தும், போராடும், அதையே சாக்காக வைத்து திமுகவை அரசியல் களத்தில் இருந்தே அப்புறப்படுத்தி விடலாம் என்பதுதான் அவர்களுடைய எதிர்பார்ப்பு. ஆனால் அண்ணாவோ துல்லியமாக கணித்து துணிச்சலாக முடிவெடுத்தார். கட்சியின் முன்னேற்றத்துக்கு இது ஒரு வேகத்தடைதான். எனினும் கூடுதல் உழைப்பை கொடுத்தால் முன்னேறிவிடலாம் என்பது அண்ணாவின் நம்பிக்கை. திமுக எடுத்துள்ள நிலைப்பாடு குறித்து பொதுமக்களுக்கு விளக்குங்கள். மக்கள் புரிந்து கொள்வார்கள் என்று சொல்லிவிட்டார். திராவிட நாடு கோரிக்கையை திமுக ஒத்திவைத்திருந்த நிலையில் பெரியார் தலைமையிலான திராவிடர் கழகத்தின் நிலைப்பாடு என்ன? தென்னகத்தில் உள்ள நான்கு மாநிலங்களின் சட்டமன்ற மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை வருமாறு: ஆந்திரா முன்னூற்று ஒன்று முதல் நாற்பத்து மூன்று, கர்நாடகம் இருநூற்று எட்டு முதல் இருபத்தாறு, கேரளம் நூற்று இருபத்தாறு முதல் பதினெட்டு, தமிழ்நாடு இருநூற்று ஐந்து முதல் நாற்பத்து மூன்று. இவற்றில் தமிழ்நாடு நீங்கலாக மெஜாரிட்டி அவர்களாகவே இருப்பதால் இப்போதுள்ள சூழ்நிலையில் தமிழ்நாடு கேட்பதே புத்திசாலித்தனம். இது இருபது செப்டம்பர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்திரண்டு அன்று விடுதலையில் வெளியானது. ஆக, பிரதான திராவிட நாடு கோரிக்கையாளர்களான திராவிடர் கழகமும் திராவிட முன்னேற்றக் கழகமும் தமது கடந்த கால நிலைப்பாட்டில் இருந்து மிகப்பெரிய மாற்றத்தை மேற்கொண்டிருந்தன.